இவர்களெல்லாம் பயிற்சி பட்டறையை பார்த்து வந்தவர்களா? ஏன் அவர்களுக்கு சிந்தனை இருக்காதா? தொலைநோக்கு பார்வை இருக்காதா? எதிர்பார்ப்பு இருக்காதா? நம்பிக்கை இருக்கக்கூடாதா? அந்த நம்பிக்கையெல்லாம் நீ கொச்சைப்படுத்துவியா? நீ யாரு? நீ போய் நின்னாக்க சேப்பாக்கத்தில் நிற்கிறேன்னு சொன்னல இந்த உதவாநிதிக்கு எதிராக ஒரே ஒரு அரசியல் தலைவர் தான் உனக்கு ஆதரவாக நிற்பேன் என்று சொன்னார்.
முதல் டைம் அரெஸ்ட் ஆகுறது.
அது சீமான் மட்டும்தான். அந்த சீமானுடைய ஆதரவு கூட இல்லைன்னா நீ எவ்வளோ ஓட்டு வாங்குவ? 500 ஓட்டு கூட வாங்க மாட்டேன். இதான் உண்மை. ஓட்டு போட்ட 37 லட்சம் பேர் அதை பற்றி புலம்பலையே, அதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போடுறான். அவனுக்கு தெரியாதது, சீமானுக்கு தெரியாதது, நாம் தமிழர் சகோதரர்களுக்கு தெரியாது, உனக்கு தெரியுமா? உனக்கு என்ன புண்ணாக்கு தெரியும்? அதனால யார் எதை பேசுவது அப்படின்றதுக்கு ஒரு அளவுகோல்கள் இருக்கு, சரியா? நீ எதை வேணாலும் பேசலாம், உரிமை இருக்கு. உன்னுடைய கருத்து உரிமைக்கும் சேர்த்து தான் சீமான் குரல் கொடுக்கிறார். சீமானை பழிக்கிற இல்லையா, அந்த பழிப்பதற்கான கருத்துரிமை இருக்கு இல்லையா, அதற்கும் சேர்த்துத்தான் சீமான் குரல் கொடுக்கிறார். ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவரை காட்டு, இந்தியா விட்டுருக்க உலக அளவில் காட்டு. தேர்தலை சந்திக்கும் பொழுது நீ ஓட்டு போட்டால் போடு, போடாட்டி போ, ஆனாலும் என்னுடைய குரல் உனக்காக ஒலித்து கொண்டே இருக்கும் என்று சொன்ன ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவரை காட்டுங்கள். தேர்தல் அரசியலை சந்திக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவரை காட்டுங்கள். நாளைக்கே உனக்கு ஒரு பிரச்சனைனா இதே சீமான் தான் முதல் குரல் கொடுப்பார், வேற யாரும் வரமாட்டாங்க.
ஏன்னா ஆல்ரெடி
இதே சீமான் தான் முதல் குரல் கொடுப்பார், சரியா? அதனால நீ பேசுறத பேசு. யாரையோ குளிர்விப்பதற்கு யாரையோ மட்டம் தட்டி பேசுவது என்பது உன்னுடைய வழக்கம், சரியா? நீ யாருக்கும் என்றைக்கும் எந்த இடத்திலும் நேர்மையாக இருந்தவன் கிடையாது. உன்னுடைய வரலாறு 2009 கூட பழகியவன் என்கிற வகையில் எனக்கு நன்றாக தெரியும். அதனால நான் சொல்றேன், நீ
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் சமீபத்தில் பேசின ஒரு விடயம் வந்து ரொம்ப சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நாம் தமிழர் கட்சி வெறும் பயிற்சி கூடம் தான் அப்படின்னு சொல்லிட்டோம். தேர்தலுக்கு பின் மீண்டும் சீமான் அவர்கள் வந்து பனையேறவே போயிடுவார். அந்த அரசியல் ரேஸில் அவர் இல்லை, மும்முனை போட்டி தான் அரசியலில் இருக்கா, 2026 தேர்தலில் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க இந்த விடயத்தை?
இது அப்பட்டமான சாதி ரீதியான ஒரு பேச்சு. பணைய போவார்னா என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வரீங்க? காமராஜரை பார்த்து கருணாநிதி மரம் ஏறி பனை ஏறி கருவாட்டுக்காரியின் மகன் அப்படின்னு சொன்னது தானே, அது மாதிரி தானே இது பேச்சு இது. சரி, அதை கூட ஒரு பக்கம் வைங்க. அது பயிற்சி பட்டறை என்று சொல்ல போகிறீர்கள் என்று, ஆமாம், பயிற்சி பட்டறை தான்.
அங்கே பயிற்சியானவர்கள் இங்கே பல கட்சியில போய் பல்வேறு இடங்கள்ல இருக்காங்க. சரியா? நீங்கள் சொல்லலாம் இவர்கள் பிழைக்க தெரியாதவர்கள்ன்ட்டு. இது பிழைக்க தெரியாதவர்கள் பற்றி இது கிடையாது. ஏன்னா சீமானுக்கு தெரியாதா? சீமான் 2010-11 இந்த கட்சியை உருவாக்கும் பொழுது சீமானுக்கு தெரியாதா? இந்த அரசியலை இந்த கருத்தியலை மக்கள் முன்னால் கொண்டு போய் விதைக்கும் பொழுது இது எவ்வளவு காலம் எடுக்கும் அப்படின்னு சீமானுக்கு தெரியாதா? ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு மக்களிடம் சென்று நீ ஓட்டு போட்டால் போடு, போடாட்டி போ என்று சொல்கிறார் என்றால் அவர் இன்றைய அரசியலுக்கு இன்றைய லாபத்திற்காக செயல்படக்கூடியவர்னு எடுத்துப்பீங்களா? ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவரை காட்டு, இந்தியா விட்டுருக்க உலக அளவில் காட்டு. தேர்தலை சந்திக்கும் பொழுது நீ ஓட்டு போட்டால் போடு, போடாட்டி போ, ஆனாலும் என்னுடைய குரல் உனக்காக ஒலித்து கொண்டே இருக்கும் என்று சொன்ன ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவரை காட்டுங்கள். தேர்தல் அரசியலை சந்திக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவரை காட்டுங்கள். தேர்தல் அரசியல், தேர்தல் பாதை திருடர் பாதை என்று சொல்லி விலகி சென்றவர்கள் இருக்கலாம். ஆனால் தேர்தல் அரசியலில் நான் முட்டி மோதுவேன். எப்படி முட்டி மோதுவேன்? இதே மக்கள் மத்தியில் இதே மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டு இதே மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் பேசிக்கொண்டு, அதை என்னால் பேசவே முடியல, என் தொண்டைக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, நான் பேசிக்கொண்டே இருப்பேன், ஊர் ஊராக சென்று பேசுவேன், அவர்களுடைய வரலாறை எடுத்து பேசுவேன், அவர்களுடைய தொன்மையை எடுத்து பேசுவேன், அவர்களுடைய பண்பாட்டை எடுத்து பேசுவேன், அவர்களுடைய முக்கியத்துவத்தை முன்னிலைப்படுத்தி பேசுவேன். இதையெல்லாம் நான் பேசினாலும் எனக்கு நீங்கள் வாக்களிக்க மாட்டீர்கள் அப்படின்றது தெரிந்து கொண்டே இதையெல்லாம் நான் பேசுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியல் தலைவரை நீங்கள் காட்டுங்க. இதை நம்பித்தானே 37 லட்சம் வாக்காளர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். நீ என்ன சீமான் என்கிற தனிநபரை நீ அவமானப்படுத்துறேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இல்ல, நீ 37 லட்சம் வாக்காளர்களை அவமானப்படுத்துகிறாய்,
திடீர்னு
அவர்களை ஏளனமாக பேசுகிறாய், அவர்களை அசிங்கப்படுத்துகிறாய். வேற ஒன்றும் கிடையாது. நீ 10க்கு 10 ரூம்ல உட்காந்துட்டு 2 கேமரா வச்சுட்டு நானும் நீங்களும் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கோம். 2 கேமரா, உங்களை பார்த்து ஒரு கேமரா, என்னை பார்த்து ஒரு கேமரா, இங்கே ஒரு மைக்கு, உங்ககிட்ட ஒரு மைக்கு, என்ன வேணாலும் பேசுவியா? உனக்கு தைரியம் இருந்தால் நீ ஒரு மேடை போட்டு தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இடத்தில் மேடை போட்டு நீ உன்னுடைய கருத்தை தைரியமா சொல்ல பார்க்கலாம் முடியுமா?
வாய்ப்பே இல்லை.
சீமான் பேசியிருக்கிறார், மேடை தோறும் பேசியிருக்கிறார். யார்? கருணாநிதி கோலோச்சிய பொழுதும் பேசியிருக்கிறார், செல்வி ஜெயலலிதா கோலோச்சிய பொழுதும் பேசியிருக்கிறார், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோலோச்சிய பொழுதும் பேசியிருக்கிறார், ஸ்டாலின் கோலோச்சி கொண்டிருக்கின்ற பொழுதும் பேசியிருக்கிறார். எத்தனையோ முறை சிறை சென்றிருக்கிறார். உன்னை போல மூக்கால் அழவில்லை. உன்னை போல எனக்கு ஏசி ரூம் கொடுத்தாங்கன்னா, எனக்கு ஒரு சிகரெட்டை கொடுத்தாங்கன்னா, எனக்கு அசைவ உணவு கொடுத்தாங்கன்னா நான் வந்து அதையெல்லாம் தின்னுட்டு என்னோட எல்லா உண்மையும் பேசுவேன் அப்படின்லாம் பேசலை. உன்னை போல ஒரு நீதிபதி அல்லது நீதிபதிகளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை தவறாக பேசி சிறைக்கு போகலை. சரியா? அவர் சிறைக்கு சென்றது மக்களுடைய பிரச்சனையை பேசியதன் காரணமாக.
நீ ஒரு சாதாரண யூடியூபர், என்னை போலன்னு கூட வச்சுக்கலாம். நானும் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது, நானும் ஒரு யூடியூபர் தான். சங்கர் ஒரு யூடியூபர் என்றால் நானும் ஒரு யூடியூபர்னு வச்சுக்கலாம். என்னை பார்ப்பதற்கு ஒரு 10,000 பேர் இருக்காங்கன்னா சங்கரை பார்ப்பதற்கு ஒரு 2 லட்சம் பேர் இருக்கலாம். இவ்வளவுதான் வித்தியாசம், சரியா? அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ரவுடி பேபி இருக்கு, 10 லட்சம் பேர் பார்க்குறான். இதெல்லாம் ஒரு பெருமையா? பெருமைனா பெருமைன்னு நினச்சிட்டு போ, அது வேற விஷயம். ஆனால் போற போக்கில் ஒரு தலைவரை பார்த்து நீ பேச போகிறாய் என்றால் பேசிட்டு போ. அது ஒரு பயிற்சி பெற்ற என்று நீ சொல்வாய் என்றால் இருந்துட்டு போகட்டும். ஆமாம், அது பயிற்சி பெற்றவை தான், இளைஞர்களுக்கு பயிற்சி பெற்றவை தான். ஏன் சீமானுடைய பேச்சுக்களை பார்த்து நான் நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறேன். எனக்கும் சேர்த்து நாம் தமிழர் கட்சியுடைய மேடைகள் பயிற்சி பெற்றவை தான். பகிரங்கமாக சொல்றேன். எனக்கு நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் இருக்கு இல்லையா, இந்த அரசியலில் நான் அவங்களுக்கு வாக்களித்தவன் கிடையாது.
சொல்லி நிறைய முறை சொல்லியிருக்கீங்க.
எனக்குன்னு ஒரு அரசியல் நிலைப்பாடு இருக்கு. ஆனால் அதை கடந்து எனக்கும் நாம் தமிழர் கட்சி ஒரு பயிற்சி பற்றை தான். எனக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறது, நிறைய கற்றுக் கொடுத்திருக்கிறது. நான் வரலாறை கற்றுக்கொண்டேன். சீமான் அவர்கள் பேச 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 அந்த சீமான் அவர்களுடைய பேச்சிலிருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறேன். நான் நிறைய ஆராய்ச்சி செய்வதற்கும் நான் நிறைய ஆய்வுகள் செய்வதற்கும் சீமான் அவர்களுடைய பேச்சுக்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறது, உந்துதலாக இருந்திருக்கிறது. அது பயிற்சி பெற்றதாகவே இருந்துட்டு போட்டோமே, உனக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த போர்ஷன் மட்டும் முதல்ல வெளியே வந்தது போகிறோம் சார். ஜஸ்ட் மேலோட்டமாக, அதாவது எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் டக்குன்னு ஒரு விஷயத்த வந்து பிரசாந்த் கிஷோர் பேசியிருந்தார் சமீபத்தில் கூட. டிவிகே பற்றி, சாரி என்டிகே பற்றி பேசும்போது அது ஜஸ்ட் ஒரு ஃப்ரிஞ்ச் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டமாக கடந்து போன மாதிரி சவுக்கு சங்கர் அவர்களும் விஜய்
இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரோட கட்சி என்னங்க இன்னைக்கு பீகார்ல இவ்வளவெல்லாம் பேசக்கூடிய பிரசாந்த் கிஷோருடைய கட்சி என்ன?
ஃப்ரிஞ்ச் பார்ட்டியாக தான் இருக்காங்க.
சீமான் இன்றைக்கு ஒரு 0.5% ஆரம்பித்து 1% ஆரம்பித்து இன்றைக்கு 8% என்று வளர்ந்து நிற்கிறார். இன்றைக்கு ஒரு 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 மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியாக வளர்ந்து நிற்கிறார். சரியா? எவனுடைய பணத்திலும் அவர் வளரல. மக்கள் கொடுத்த பணத்தில், மக்கள்னா நன்கொடையாக மக்கள் கொடுத்தது, அதை கூட இவங்க வந்து கேவலமாக பேசினாங்க. சரியா? பேசுகிறவன்லாம் என்ன, ஊரை கொள்ளையடித்து உலையில் போட்டான், இந்த மண்ணை திருடி கொழித்தவன் இவன் தான் பேசுகிறான்.
நிச்சயமா.
சரியா? அவன் பேசிட்டு போட்டான். சரியா? இப்படியாக வளர்ந்த கட்சி அந்த கட்சி. நான் இது பல முறை உங்களுடைய சேனல்லே சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன். 2010லேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. ஊருக்கு 2 பேர் பேசிக்கிட்டு இருந்த கட்சிங்க அந்த கட்சி.
நிச்சயமா.
இன்னைக்கு கிராமம் கிராமமாக அந்த கட்சியோட ஆட்கள் இருக்கிறார்கள் என்றால் இது சீமானுடைய உழைப்பு, அந்த தம்பிகளுடைய உழைப்பு. உங்களை போன்ற, உங்களைனா நான் உங்களை சொல்லலை, இந்த சங்கர் போன்றவர்களை, இவர்கள் போன்றவர்கள் ஏளனம் செய்து இந்த ஏளனத்தை எல்லாம் உரமாக எடுத்துக்கொண்டு வளர்ந்த கட்சிங்க அந்த கட்சி. ஒரு கட்சியை எப்படி வளர்க்கணும்னு தெரியுமா?
உன்னால் உன் நிறுவனத்தில் ஹார்ட் டிஸ்க் ஒருத்தன் திருட்டு போனான், அதையே உன்னால் கண்காணிக்க முடியல. நீ மற்றவனை பார்த்து பேசுகிற, இவர் சின்னத்தை கூட இவரால் காப்பாற்றி கொள்ள முடியல அப்படின்னு நீ பேசுகிற. உன்னுடைய மூக்குக்கு கீழே ஒருத்தன் ஹார்ட் டிஸ்கே திருட்டு போனான், வெளில போய் வெளியிட்டான், உன்னால் எதுவும் பண்ண முடியல. நீ எல்லாம் பேசலாமா? 10 பேரை வச்சுக்கிட்டு இருக்க உன் நிறுவனத்தில், உன் மூக்குக்கு கீழே உன்னுடைய ஹார்ட் டிஸ்கே ஒருத்தன் திருட்டு போனதே உனக்கு தெரியல, நீ மற்றவங்களை பார்த்து பேசுறியா? அதனால் யார் எதை பேசுவது அப்படின்றதுக்கு ஒரு அளவுகோல்கள் இருக்கிறது, சரியா? நீ எதை வேணாலும் பேசலாம், உரிமை இருக்குது. உன்னுடைய கருத்து உரிமைக்கும் சேர்த்து தான் சீமான் குரல் கொடுக்கிறார். சீமானை பழிக்கிற இல்லையா, அந்த பழிப்பதற்கான கருத்துரிமை இருக்கு இல்லையா, அதற்கும் சேர்த்துத்தான் சீமான் குரல் கொடுக்கிறார். நாளைக்கே உனக்கு ஒரு பிரச்சனைனா இதே சீமான் தான் முதல் குரல் கொடுப்பார், வேற யாரும் வரமாட்டாங்க, இதே சீமான் தான் முதல் குரல் கொடுப்பார், சரியா?
ஏன்னா ஆல்ரெடி
அதனால நீ பேசுறது பேசு. யாரையோ குளிர்விப்பதற்கு யாரையோ மட்டம் தட்டி பேசுவது என்பது உன்னுடைய வழக்கம், சரியா? நீ யாருக்கும் என்றைக்கும் எந்த இடத்திலும் நேர்மையாக இருந்தவன் கிடையாது. உன்னுடைய வரலாறு 2009 கூட பழகியவன் என்கிற வகையில் எனக்கு நன்றாக தெரியும். அதனால நான் சொல்றேன், நீ உண்ட தட்டிலேயே அசிங்கம் செய்யக்கூடிய ஒரு மனம் படைத்தவன். உன்னால எந்த கட்டத்திலையும் யாரிடமும் நேர்மையாக இருக்க முடியாது. அப்படின்னும் பொழுது உன் பேச்செல்லாம் ஒரு கணக்கா, ஒரு பொருட்டா? எங்களை எப்படி நான், அதாவது சீமான் அவர்களாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், அல்லது நயினார் நாகேந்திரனாக இருக்கட்டும், அல்லது செல்வ பெருந்தையாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எப்படி கட்சி நடத்தணுன்றதை நீயும் உன்னுடைய அலக்கைகளும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதை அவங்க பார்த்துப்பாங்க, சரியா? நீ வெறும் கமெண்ட்ரி கொடுக்குறவன் தான். ஆடுகளத்தில் ஆட்ட நாயகர்களாக இருக்கவர்கள் அவர்கள், சரியா? அது தோல்வியோ வெற்றியோ அவங்க பார்த்துப்பாங்க. நீ யார் பெரிய எக்ஸ்பர்ட் மாதிரி? உனக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி? நீ ஒரு புண்ணாக்கு.
என்ன சார், அவர் அவ்வளோ பெரிய அரசியல் விமர்சகர்ன்றாங்க, புள்ளி விவர புலி
என்ன பெரிய அரசியல், என்ன என்ன நீ என்ன அரசியல் விமர்சனம் பண்ணிட்ட? ஊரில் 4 சோர்சஸ்ன்னு 4 பேர், டிபார்ட்மெண்ட்ல 4 பேர் உங்கள்கிட்ட வந்து போட்டு கொடுக்குறான். ஒரு பக்கம் போலீஸ் ஆஃபீஸருக்கு இன்னொரு பக்கம் போலீஸ் ஆஃபீஸரை பிடிக்காது, ஒரு பக்கம் ஐஏஎஸ் ஆஃபீஸர்களுக்கு இன்னொரு பக்கம் ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை பிடிக்காது, ஒரு பக்கம் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இன்னொரு பக்கம் அரசியல்வாதிகளை பிடிக்காது. அவங்க எல்லாம் உன்னை பயன்படுத்திக்கிறாங்க, இவ்வளவுதான். உங்ககிட்ட வந்து விஷயத்தை கொடுக்குறாங்க. இதை நீ பெரிய, நீ ஏதோ உளவு புலி மாதிரி நீ போய் கண்டுபிடிச்ச மாதிரி நீ வந்து அங்கே போய் பேசுகிற. இதை தவிர்த்து வேற என்ன உனக்கு என்ன அரசியல் தெரியும்? கார்ல் மார்க்ஸுங்கிற ஈவேராங்கிற, நீ ஈவேரா பற்றி பேசுவியா? நான் பேசுகிறேன், அரை மணி நேரம் நான் பேசுகிறேன், நீ பேசுறியா? வா, ரெண்டு பேரும் மேடையில் மேடையில் பேசுவோம்.
விவாதத்துக்கு
ஈவேராவுடைய குறைகள் நிறைகள் ரெண்டுத்தையும் நான் பேசுகிறேன், ரெண்டுத்தையும் பேசுகிறேன், நிறைகளும் பேசுகிறேன் குறைகளும் பேசுகிறேன். நீ பேசுவியா? அம்பேத்கருங்கிற அம்பேத்கருடைய குறைகள் நிறைகள் ரெண்டுத்தையும் நான் பேசுகிறேன், நீ பேசுவியா? பேசுவியா? உனக்கு என்ன தெரியும்?
இங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஊதி பெரிதாக்கி அதை வந்து அப்படியே மக்கள் மத்தியில் கொண்டு போய் ஜனரஞ்சகமாக பேசுவதில் நீ கலை தேர்ந்தவன், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. உனக்கு எங்கே நல்ல டேலண்ட் இருக்கோ அதில் வந்து உனக்கு திறமை இருக்குது அப்படின்றத நான் வந்து பாராட்டுறேன். சரியா? அவ்வளவுதான், அதோட நிறுத்திக்க. கட்சியை யார் எப்படி நடத்தணுன்றதெல்லாம் சொல்கிற அளவுக்குலாம் நீ கிடையாது. சரியா? உன் நிறுவனத்தையும் உன்னால் நடத்த முடியாது. இதான் உண்மை.
தமிழக வெற்றி கழகத்துக்கு ரொம்ப ஃபோக்கஸ் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ பார்க்கும்போதே அது புரியுது. விஜய் அவர்கள் வந்து இப்பதான் அரசியலுக்கு வராருன்ற பட்சத்துல
ஒரு மாதம் முன்னாடி அவரோட வீடியோ எல்லாம் பார்த்தீங்களா? அவருடைய காணொலிகளை ஒரு மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்களா? விஜய் எங்கேயும் போக மாட்டார், நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்க.
ஏடிஎம்கே வருவாருன்னு சொன்னாங்க.
அவர் அதிமுக கூட்டணி தான் அப்படின்னு அதிமுக சொன்னாங்களா?
இல்ல
இல்லை விஜய் சொன்னாரா?
இல்ல,
நீ தானே சொன்ன எழுதி வச்சுக்கன்ட்டு, இப்போ என்ன வேற மாதிரி வந்து பேசுகிற? அப்போது நீயே அங்கே ஒரு விஷயம் நடக்குது, அதை பார்த்து நீ வந்து உன்னுடைய கமெண்ட்ரி கொடுக்குற. அதாவது கமெண்ட்ரினா உன்னுடைய பார்வையை நீ வந்து வெளிப்படுத்துகிற, கருத்தியெல்லாம் வெளிப்படுத்துகிற, அவ்வளவுதான். நீ
இந்த யூடியூப்ல மேல வீடியோ போட்டு கீழே ரியாக்ஷன் வீடியோ பண்ணும்.
வேற என்ன சொல்ல, அவ்வளவுதான் நீ. இதுக்கு மேலே நீ என்ன? கிரிக்கெட்டில் இப்போ மட்டை பந்தாட்டமாக அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் மாடத்தில் அமர்ந்து கொண்டு அதை பற்றிய கமெண்ட்ரி சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாள் வீரர்களாவது இருப்பாங்க.
நிச்சயமா
அப்போ தான் அவங்களுக்கு அந்த ஆட்டத்தை பற்றி தெரியுன்றதுனால அவங்க அதை பேசுகிறதுக்கு தகுதி வாய்ந்தவர்கள்னு தேர்வு செய்வாங்க. ரவிசாஸ்திரி பேசுகிறாரு, இவர் கவாஸ்கர் பேசுகிறாரு, கபில் தேவ் பேசுகிறாரு அப்படின்னா இவங்க எல்லாரும் ஏற்கனவே வீரர்களாக இருந்தார், அதனால் இவர்களுக்கு அந்த ஆட்டத்தை பற்றி தெரியும் அப்படின்றதுனால இவங்க எல்லாம் பேசுவாங்க. சரியா? ஆனால் இப்போ அரசியல் பேசுறதுக்கு யார் வேணாலும் வரலாம்,
அரசியல்வாதியே இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
என்னையும் சேர்த்து தான் சொல்லலாம். இல்லை, எந்த அரைவைக்காடாக இருந்தாலும் வந்து எதை வேண்டுமானாலும் பேசலாம்ன்ற அளவில் இன்னைக்கு இருக்குது. யூடியூப் சேனலில் யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாம்னு இருக்கிறதுனால நீ வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்க. எல்லாம் உனக்கு என்ன அரசியல் தெரியும்? உனக்கு என்ன புண்ணாக்கு அரசியல் தெரியும்?
நிச்சயமா சார். ஆனால் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனதே வந்து திமுகவில் தான் சொல்லுவோம். முதல்ல சன் நியூஸ் தான் அந்த நியூஸை போடுறாங்க, மும்முனை போட்டி தமிழகத்தில் 2026ன்னு சொல்லிட்டு அவங்க தான் இந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க. உடனே எல்லா நியூஸ் சேனல்ஸும் பரப்புனாங்க.
அதாவதுங்க, நீ மும்முனை போட்டின்னு சொல்லு, 4 முனை போட்டின்னு சொல்லு, 5 முனை போட்டின்னு சொல்லு, நீ என்ன வேணாலும் சொல்லிக்க. சரியா? நாம் கேட்குறது என்ன அப்படின்னா, இங்கே மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறாங்க? நாம் தமிழர் கட்சியை பொருட்படுத்தாமல் இருந்த பொழுதே நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறது. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி பட்டி தொட்டிகள் எல்லாம் சென்று சேர்ந்திருக்கிறது. அப்படின்ற நிலையில நீ என்ன சொல்லி என்ன ஆக போகுது? இவங்களையெல்லாம் நம்பிதானே அரசியல் கட்சிகள் இருக்கு.
இல்லை சார், அந்த ஓட்ஸை விட அந்த வின்னிங் பர்சன்டேஜை வந்து பார்க்குறாங்களோ நியூஸ் சேனல்ஸில், வின்னிங் பண்ணாதான் அது வந்து கவுண்ட்ல வருதுன்ற மாதிரி ஒரு பார்வை இருக்குல்ல.
சரி, ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஒரு அரசியல் பார்வை, தேர்தல் அரசியல் அப்படின்னு வரும்பொழுது எண்ணிக்கை அடிப்படையில் தான் அது வந்து பார்க்கப்படும். நாம் தமிழர் கட்சி 8% இல்லை, அடுத்து நாம் தமிழர் கட்சியோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு 15% வருதுன்னே வச்சுக்கோமே. அப்பவும் கூட எண்ணிக்கை அளவில் அது மாறலைன்னு வைங்களேன், அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் மீடியா. நான் மீடியாவை அளவுகோலாக நான் சொல்லலை, யதார்த்த உண்மையை சொல்கிறேன். சரியா? எடுத்துக்க மாட்டாங்க.
நிச்சயமா.
ஏன்னா நீ என்ன சீட்டாக கன்வெர்ட் பண்ணுற? சட்டமன்றத்தில் 234 இதுதான் எண்ணிக்கை. சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்றால் அது கடைசியில் எங்கே வந்து நிற்கும்னா 234. இந்த 234ல் நீ எவ்வளவு? இப்போ ஏன் நீங்கள் என்ன விடுதலை சிறுத்தைகள் கட்சி போய் திமுக கிட்ட தொங்கு சதையாக மாறி இருக்கு?
சீட் கன்வர்ஷன்ஸ் வரும்.
ஏன் வந்து மதிமுக வந்து தொங்கு சதையாக மாறி இருக்கு? ஏன் காங்கிரஸ் தொங்கு சதையாக மாறி இருக்கு? ஏன் கம்யூனிஸ்ட் தொங்கு சதைகளாக மாறி இருக்கிறார்கள் என்றால் இந்த காரணம் தான். சரியா? ஏன்னா கடைசியில் அந்த எண்ணிக்கை என்பது தான் நாங்கள் வலுப்பெறுது. இப்போ சீமான் முன்வைக்கின்ற வாதம் என்னன்னா, எண்ணிக்கை என்பது எனக்கு வரும்பொழுது வரட்டும், அதற்காக நான் எந்த சமரசத்தையும் செய்து கொள்ள தயாராக இல்லை என்பதுதான் சீமான் சொல்லக்கூடிய வாதம். சரியா? இந்த வாதத்திற்கு எனக்கு உடன்பாடு இருக்கான்னா எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். நான் இன்றைய அரசியல் தேவை என்ன அப்படின்றத பார்க்குறேன். இன்றைய அரசியல் தேவை திமுகங்கிற தீய சக்தி அப்புறப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்றதான் நான் பார்க்கக்கூடியது. ஆட்சி பீடத்திலிருந்து திமுக என்ற தீய சக்தி அப்புறப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்றதான். இதற்கு மாற்றாக அதிமுக தான் கொண்டு வர வேண்டுமா அப்படின்ற கேள்வியை வச்சிங்கனாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் யார் வேண்டுமானாலும் வந்துட்டு போகட்டும், ஆனால் திமுக இருக்கக்கூடாது. அப்போ திமுக இருக்கக்கூடாதுன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் என்பது பிளவுபடக்கூடாது அப்படின்றதான் நாம் பார்க்கக்கூடியது. இது என்னுடைய கருத்து. இந்த கருத்தை வந்து நாம் தமிழர் தோழர்கள் மீது, சகோதரர்கள் மீது, நாம் தமிழர் தம்பி தங்கைகள் மீது அல்லது அக்காக்கள் மீது, அண்ணன்கள் மீது நான் போய் சுமத்த முடியாது, திணிக்க முடியாது. ஆனால் நான் அதை சொல்றேன். சரியா? ஆனால் நாம் தமிழர் கட்சி அதை எப்படி பார்க்கிறது என்றால் அவர்கள் வேறு வகையில் பார்க்கிறார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த சமரசமும் இல்லாமல் நம்ம தேர்தலை சந்திப்போம். இந்த தேர்தல் அல்ல, 2031 இருக்கட்டும், அன்னைக்கும் இதே கருத்தியலுடன் தான் நம் மக்களை சென்று சந்திப்போம். என்றாவது ஒரு நாள் நம்முடைய கருத்தியல் வெற்றி பெறும் அப்படின்றது அவங்களுடைய எண்ண ஓட்டம்.
நிச்சயமா.
இதை நான் ஆமோதிக்கிறேன்னா இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அது அவர்களுடைய கருத்தியல் என்கிற பொழுது அதை நான் மதிக்கிறேன், அவ்வளவுதான்.
இப்போ மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற பிறகுதான் வந்து இன்னும் அவங்களுக்கு மீடியா ஃபோக்கஸ்லாம் வரும் அப்படின்லாம் சொல்லப்பட்ட பிறகு, மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற பிறகு தான் இன்னும் அவங்களுக்கு மீடியா ஃபோக்கஸ் வந்து விலகி போகுதுன்றப்போ 2026 தேர்தல்லாம் இந்த மீடியாவோட சப்போர்ட் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல சார். ஏன்னா புதுசாக ஒரு வரவு வருது உள்ளன்ற
அப்படி எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒன்றெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. மீடியா என்பது என்ன?
இது
மீடியா என்பது நம்ம முதல்ல நம்ம என்ன எதிர்பார்த்தோம்? மீடியா என்று நம்ம எதை எதிர்பார்த்தோம்? மீடியா என்பது மக்களுடைய பிரச்சனையை, ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை இன்னும் ஒட்டுமொத்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கருவியாக மீடியாவை பார்த்தோம். சரியா?
ஆட்சியாளர்களுக்கு இந்த மக்களுடைய பிரச்சனையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கருவியாக மீடியாவை பார்த்தோம். ஆட்சியாளர்கள் சில சாதனைகளை புரிந்தார்கள் என்றால் அதையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கருவியாக மீடியாக்களை பார்த்தோம். இன்றைக்கு எப்படி மீடியா மாறி இருக்கு? இன்றைக்கு மீடியாக்கள் ஜால்ராக்களாக மாறி இருக்கின்றன.
ஆளுங்கட்சி
ஆட்சியாளர்களுக்கு ஜால்ரா போட்டாதான் நம்மால அங்கே செயல்பட முடியும், நம்மால இயங்க முடியுன்ற நிலைக்கு மீடியாக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றன. அப்போ மீடியா ஒரு அஜெண்டாவுடன் செயல்படுகிறது. அஜெண்டா என்றால் ஒரு நோக்கத்துடன், உள்நோக்கத்துடன், நோக்கம் கூட சொல்ல மாட்டேன், உள்நோக்கத்துடன் செயல்படுகிறது அப்படின்றது நமக்கு புரியுது. இது சாமானிய மக்களுக்கு புரியாமல் இல்லை, அவனும் புரிஞ்சுக்கிறான். சரியா? இதையெல்லாம் கடந்து தானே 37 லட்சம் பேர் ஓட்டு போட்டான்.
நிச்சயமா
நீ புதிய சின்னம், இன்னைக்காவது சின்னம் வந்து எல்லா இடத்தையும் போய் சேர்ந்துருக்கு. அன்றைக்கி என்ன 2 வாரம் தானே இருந்தது அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு.
2024ல
அப்போ அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அவன் ஓட்டு போடலையா? வெளியே வந்து அந்த அந்த சின்னம் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அன்றைக்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது. சின்னம் வந்து 3வது பாக்ஸு 4வது பாக்ஸு இருக்கும். அவன் தேடி வந்து ஓட்டு போடலையா? 37 லட்சம் பேர், ஒருத்தன் 2 பேர் இல்லைங்க, 37 லட்சம் பேர் தேடி வந்து அந்த சின்னம் எங்கே இருந்தாலும் அவன் தேடி வந்து நான் வாக்களிப்பேன்னு வாக்களிக்கலையா? எப்படி வாக்களித்தான்?
இல்லை, அதுக்கும் ஆனால் அந்த ஒரு மீடியா
ஒளிபெருக்கின்னு இருக்கு, அதை எப்போ கொண்டு வந்தீங்க? 2 வாரம் முன்னாடி தானே கொண்டு வந்தீங்க. 2 வாரம் முன்னாடி கொண்டு வந்த பொழுது அதை போய் வாக்களிக்கலையா? அப்போ என்ன அர்த்தம்? அந்த சித்தாந்தத்தோட நம்ம ஒன்றி போயிருக்கான்னு தானே அர்த்தம். அப்படி ஒன்றி போயிருக்கக்கூடியவனை நீங்கள் எப்படி பிரிப்பீங்க? அப்போ அவனை எப்படி நீங்கள் ஏளனம் பண்றீங்க? இவர்களெல்லாம் பயிற்சி பட்டறையை பார்த்து வந்தவர்களா? ஏன் அவர்களுக்கு சிந்தனை இருக்காதா? தொலைநோக்கு பார்வை இருக்காதா? எதிர்பார்ப்பு இருக்காதா? நம்பிக்கை இருக்கக்கூடாதா? அந்த நம்பிக்கையெல்லாம் நீ கொச்சைப்படுத்துவியா? நீ யாரு? நீ போய் நின்னாக்க சேப்பாக்கத்தில் நிற்கிறேன்னு சொன்னல இந்த உதவாநிதிக்கு எதிராக ஒரே ஒரு அரசியல் தலைவர் தான் உனக்கு ஆதரவாக நிற்பேன் என்று சொன்னார்.
முதல் டைம் அரெஸ்ட் ஆகுவார்.
அது சீமான் மட்டும்தான். அந்த சீமானுடைய ஆதரவு கூட இல்லைன்னா நீ எவ்வளோ ஓட்டு வாங்குவ? 500 ஓட்டு கூட வாங்க மாட்டேன். இதான் உண்மை. நீ யூடியூப்ல என்னன்னா பிரபலமா இருக்கலாம்,
உதயநிதி எதிராக நின்னா கூட 500 வாங்க மாட்டாங்க.
யார் உதவாநிதியெல்லாம் ஒரு ஆளா நான் பார்க்கலன்னு நீங்க யார் எதிர நின்னாலுமே நீ 500 ஓட்டு வாங்க மாட்டேன். இதான் உண்மை. சரியா? நம்ம பார்த்தோமே பஞ்சாப் தேர்தலில் ஒரு பெரிய இவர் யூடியூப் பிரபலம் நின்று 200 ஓட்டோ என்னமோ தான் வாங்கினாப்புல.
கிட்டத்தட்ட 3 மில்லியன் சப்ஸ்கிரைபர்,
அத்தனைக்கு என்ன 4 மில்லியன் 5 மில்லியன், உன்னை விட பன்மடங்கு நிறைய வச்சுருந்த இந்த மாதிரி நிறைய ஆளுங்க இருக்காங்க.
5 மில்லியன் ஃபாலோவர்ஸாக வச்சுது.
சரியா? இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம். டிராஃபிக் ராமசாமியோட பெரிய ஆளா நீ? குறைந்தபட்சம் நேர்மையாக அந்த ஆள்கிட்ட இருந்தது. உனக்கு நேர்மைனா என்னன்னு தெரியாது. என்ன அந்த ஆளே என்ன ஆச்சு? முடியாது. தேர்தல் அரசியல் என்பது வேற, அந்த களமே வேற, அதில் இருக்கக்கூடிய சவால்கள் வேற. சரியா? இதை நம்ம சொல்லலாம், பணத்துக்காக விலை போகிறாங்க மக்கள், இதெல்லாம் நம்ம பேசலாம், இதெல்லாம் சேர்த்தது தான் ஆட்டம். இதை புரிந்து கொண்டு இருப்பதனால்தான் சீமான் அவர்கள் எந்த சமரசமும் இல்லாமல் எவ்வளவு நாட்கள் ஆனாலும் பரவாயில்ல, எத்தனை தேர்தல்கள் ஆனாலும் பரவாயில்ல, நான் தேர்தல் அரசியலை இப்படித்தான் எதிர்கொள்வேன் என்று சொல்கிறார். இல்லை உனக்கு என்ன பிரச்சனை?
நிச்சயமா.
என்னப்பா பிரச்சனை? நாம் தமிழர் கட்சிக்காரனே அதை பத்தி பேசலையே, நீ ஏன் பேசுற? ஓட்டு போட்ட 37 லட்சம் பேர் அதை பத்தி புலம்பலையே, அதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போடுறான். அவனுக்கு தெரியாதது, சீமானுக்கு தெரியாதது, நாம் தமிழர் சகோதரர்களுக்கு தெரியாது, உனக்கு தெரியுமா? உனக்கு என்ன புண்ணாக்கு தெரியும்?
நீங்க சொல்ற மாதிரி அந்த மீடியாவோட உள்நோக்கம் சவுக்கு சங்கருக்கும் இருக்குதோ சொல்றது.
இதெல்லாம் நீங்க ஒரு கணக்காகவே எடுத்துக்கூடாது. இதெல்லாம் மீடியா 1000 பேசுவாங்க, மீடியாவை நம்பியா ஓட்டு இருக்கு? கிடையாதுங்க.
பட் அதுவும் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தானே சார்.
அது நம்மளாம் நம்புறது அப்படிலாம் கிடையாது.
திமுக விஷயத்துல அது சாத்தியமாயிருக்குல்ல சார்?
திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்படி மீடியாவை வைத்துத்தான் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் 2021 200 தொகுதிகளுக்கு மேலே திமுக வெற்றி பெறும் என்று சொன்னது அத்தனை மீடியாக்களும் சொன்னது நடந்ததா? 3% தான் ஜெயிச்சிங்க, 4% தான் ஜெயிச்சிங்க.
இந்த 1 பாயிண்ட்.
ஏன் மீடியாவை பார்த்துருந்தா அத்தனை பேரும் அப்படி தானே ஓட்டு போட்டிருக்கணும், அப்படி போடலையே. அதெல்லாம் சும்மா கதை.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி.